ஹெல்ப் பண்ணுறது செய்யறதெல்லாம் இப்போ அவங்க வச்சு வேலை முடியாது.
Pineapple juice.
ஏன்னா இயற்கை விவசாய பொருட்களுக்கான சந்தை எப்பயுமே கிடையாது. நம்ம நிறைய உற்பத்தி பண்ணுவோம், அங்கே மார்க்கெட் இருக்காது. மார்க்கெட் இருக்கும், நம்மளால உற்பத்தி பண்ண முடியாத கால சூழ்நிலை இருக்கும். அப்போ அதை நம்ம சரி பண்ணணும். கேஸ் அடைக்காத நம்ம ஜூஸை பண்ணித்தரோம். நெல்லிக்காய் ப்ளஸ் பைனாப்பிள். நம்ம நெல்லிக்காயில் நாங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம், ஆம்லா அமுதபானம்னு. நீங்கள்லாம் என்ன பண்ணணும், டெட்ரா பேக்கில் பண்ணணும். இந்த தென் இயற்கை சந்தை இருக்குல்ல, அதில் வேணும்னா கூட எங்ககிட்ட வாங்கி நீங்கள் அங்கே மார்க்கெட் பண்ணலாம். உங்களுக்கு 25%.
15 கிலோ இருக்குது. எவ்வளோ என்ன வேணுமா?
போதும்.
ஆ ஆ சரி, ரைட்டு.
போதும்.
இந்த வெட்ட சொல்லுங்க, அப்படியே வெட்டிடலாமா?
ஏன்னா அப்போ தான் அந்த பல்வரைசரில் போட முடியும். அதுக்கப்புறம்
அன்னாசி பழம் ஜூஸ் வந்து செய்யறதுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் ஜூஸ் குடித்து பார்க்கல, பழம்தான் வந்து சாப்பிட்டோம். எல்லாருமே எடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க, சாப்பிட்டோம். அந்த மேடம் வந்து நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க, நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி போடணும் எல்லாமே. இது இவங்க வந்து நம்மள எங்களை மாரி வந்து அந்த அப்போ வந்து அந்த காலேஜில் வந்து காசு கட்டி சேர்ந்துருப்பாங்க. சேர்ந்து இந்தமாரி வந்து அவங்க பழம் மட்டும் எடுத்துன்னு வந்து இங்கே மிஷினில் வந்து செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுமாரி வந்து யார் வேணாலும் சேல்ஸ் பண்ணலாமா. அங்கே போனப்போ தான் தெரியுதுங்க. என்ன ஒன்று, நம்மளாம் லாங்காக ரொம்ப லாங்காக இருக்கிறதுல நம்மளாம் செட் ஆகாதுங்க. கிட்டவே இருக்கிறவங்க போயிட்டு இந்த மாதிரி காலேஜில் லோக்கலில் வந்து அவங்க எல்லா மிஷினும் இருக்குதுங்க. ஐஸ்கிரீம் கேக்கு, சோப்பு எல்லாமே இருக்குது. மிஷின் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. புட்டு, அப்புறம் ஐஸ்கிரீம் எல்லா தேவையான எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
உள்ள என்ன போட்டாங்க?
இவங்க வந்து பழம் சப்போட்டா எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாருங்க.
உள்ள என்ன போட்டாங்க?
அதுக்கப்புறம் ஜூஸ் செஞ்சு அவங்களே நல்லா கூலிங் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பைனாப்பிள். அது மட்டும் தானா? வேற ஒன்றும் போடல?
அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, அவங்க கடையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்க. அதே மாதிரி தாங்க வந்து நிறைய பேர் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு வராங்க, செஞ்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. உங்களுக்கும் நீங்களும் இது மாதிரி காலேஜ் கிட்ட வீடு இருந்துச்சுன்னா, இல்லை கொஞ்சம் தொலைவாக கூட பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு வண்டி வசதியாக இருந்துச்சுன்னா நீங்களே போய் காலேஜ் மூலமாக போயிட்டு போய் செஞ்சு எப்படி இருக்குன்னு மார்க்கெட் பார்த்துட்டு கேட்டு தெரிஞ்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள்.
ஏய், இந்த தண்ணி தானே?
எங்களுக்கும் சொன்னாங்க நீங்களாம் வந்து செய்யலாம்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்குலாம் ரொம்ப லாங்குங்க.
மேலே தண்ணி ஊற்றுறாங்க.
அதனால் நாங்களாம் போய் அந்த கிட்ட இருக்கிறவங்க போய் செஞ்சு வர முடியாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ முழுசாக.